நேரம் சொல்லிட்டு அதைத்தாண்டா நான் மூஞ்சிக்கு நேரம் சொல்லிட்டு இருக்கேன்.
முடியாதுடா, போடா.
முடியாது புடுங்கின்னு
முடியாது போடா.
ஏரியா
சொல்றேன் போடா போயிரு
வார்டு வார்டை உங்களால கவனிச்சுக்க முடியல
முடியாதுடா
டேய் உனக்கு நேரம் போயிரு
முடியலன்னா கிளம்பிருங்க
ரிசைன் பண்ண முடியாது
கிளீனா
பண்ண
அது நீ சொல்ல
வைங்க
முடியாது.
வேண்டாம்
உன்னால முடிஞ்ச நீ கிளியர் பண்ணு.
நீ யாரு கேக்குறதுக்கு?
நீ எதுக்கு ஓட்டு போட்டீங்களா
நீ யாரு நீ ஓட்டு போட்டியா?
ஏய் ஆமா ஆமா ஆமா
ஓட்டு போட்டியா
யார் போட்ட? நேரம் சொல்லிட்டு
கிளீன் பண்ணிட்டு
முடியாதுடா, போடா.
அதைத்தாண்டா நான் மூஞ்சிக்கு நேரம் சொல்லிட்டு இருக்கேன். முடியாது புடுங்கின்னு
முடியாது போடா.
ஏரியாவை கிளீனா வச்சுக்க
ஏய்,
முடியாதுடா
முடியலன்னா ரிசைன் பண்ணிட்டு போயிரு
முடியாதுடா.
முடியாது
முடியாதுடா.
ரிசைன் பண்ணிட்டு போயிருங்க
நீ யாரா சொல்றீங்க நீ யாரா சொல்றீங்க
சொல்றதுக்கு என்ன சார்? அவங்க சொல்றது ஏய் ஓட்டு
உங்களாலதான் கிளீனா வச்சுக்க
நீ யாரா நீ யாரா சொல்றீங்க போடா.
போட்ட சொல்றது
வார்டு வார்டை உங்களால கவனிச்சுக்க
போயிரு
முடியாதுடா
முடியல முடியலன்னா
டேய் உனக்கு நேரம் போயிரு
ரிசைன் பண்ண முடியாது
கிளம்பிருங்க
போடா முடியாதுடா.
டேய் நீ வாங்க.
வார்டை கிளீனா
நீ புடுங்க
முடியாதுடா.
வச்சுக்க முடியலன்னா சரி ஓகே நான்
நீ புடு
ஆ, நீ
பாத்துக்கிறேன்
போ
போடா நீ போய் பாத்துக்கடா
சரி அப்புறம் எதுக்கு வந்து இங்க கத்திட்டு இருக்கீங்க
ஏய் என் வார்டுக்குள்ள நான் வந்து கத்துவேன் நீ
நீ ஏன் இங்க வந்து பேசுற?
உங்க அம்
யாருடா
உங்க வார்டுன்னு சொல்றதுக்கு முதல்ல இதெல்லாம் கிளீனா
பண்ண
அது நீ சொல்ல
வைங்க
முடியாது
வேண்டாம்
உன்னால முடிஞ்ச நீ கிளியர் பண்ணு. நீ அவ்வளவு பெரிய அக்கறையானவன்
ஆ, அப்புறம்
ஆ, சரி
தானே பண்ணு
இதாடா கை கை போட்டு கொடு
நான் பண்ணிக்க நான் பாத்துக்கிறேன் அ- அப்புறம் எதுக்கு இங்க வந்து கத்திட்டு இருக்கீங்க?
பண்ற
டே டேய்.
ஏய், எனக்கு சொன்னா நான் கத்துவேன். நீ ஏன் இருக்கிற நீ ஏன் முன்னாடி வந்து நிக்கிற?
வீட்டு முன்னாடி வந்து கத்திட்டு இருந்தா அப்புறம் இங்க
ஏ சேர்ற
நீ யாரா அவன்
வந்து நின்னா
என்னையெல்லாம் நீ அவங்களே என்ன திட்டுற?
கேக்குறீங்க நீ யாரா அவன்
யாரு?
அவங்களே திட்டிட்டு இருக்க
கேட்டுற யார் திட்டுற?
யாரு?
நான் தான் கேட்டேன்.
நீ யாரு கேக்குறீங்க?
நீ எதுக்கு ஓட்டு போட்டீங்களா
நீ யார் நீ ஓட்டு போட்டியா?
ஏய் ஆமா ஆமா ஆமா.
ஓட்டு போட்டியா?
யார் போட்ட?